இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய சபை கூடுதலாக சகோதரர் முரளி ஒரு கேள்வி கேட்டார். அதாவது உபவாசம்னா என்ன, உபவாசம் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டார். அதுக்கான அர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் பாருங்கள். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 14, 15 வசனம். அதாவது 14வது வசனத்தில் யோவானுடைய சீசர்கள் வந்து ஏசப்பா கிட்ட கேட்குறாங்க, நாங்களும் பரிசேயரும் அநேக தரம் உபவாசிக்கிறோமே, ஆனால் உங்களுடைய சீசர்கள் வந்து உபவாசியாமல் இருக்கிறாங்களான்னு கேட்குறாரு. அதாவது அவர் சொல்கிற உபவாசம் என்னென்னா சாப்பிடாம பட்டினி கிடக்கிறது. ஆனால் இங்கே ஏசப்பா சொல்கிறாரு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? மணவாளன்கிறது இயேசுவை குறிக்குது, ஏசப்பா குறிக்குது. நான் இப்போ அவங்க கூட இருக்கிறேன், அப்போ அவங்க துயரப்படுவாங்களா? பட மாட்டாங்களா? ஒரு நாள் அவங்கள விட்டு எடுபடும் நாள் வரும், அப்பொழுது நான் உபவாசிப்பேன் அப்படிங்கிறார். அப்போ இங்கே உபவாசங்கிறது பழைய ஏற்பாட்டின்படி அவர் வந்து மாம்ச பட்டினியை சொல்லலை. பழைய ஏற்பாட்டை பொறுத்தளவில் ஒரு உபத்திரவத்தில் ஒரு வியாதியில் அவங்க இருக்கும்போது அவங்க தன்னைத்தானே தாழ்த்தி சணல் வஸ்திரத்தை தரித்து சாம்பலிலும் ரெட்டலிலும் படுத்திருப்பாங்க. அதாவது தங்களை தாங்களே தாழ்த்துவாங்க, வருத்துவாங்க. அப்போ வந்து தேவன் மனம் இறங்கி அவங்கள வந்து அந்த உபத்திரவத்திலேருந்து விடுதலை பண்ணுவார். ஆனால் இங்கே உபவாசம் அப்படிங்கிறது என்னென்னா தேவனோடு வாசம் பண்ணுறது. தேவனோடு வாசம் பண்ணுறதுனா அவர் பரிசுத்த ஆவியாக நமக்குள்ளே இருக்கிறதான் உபவாசம், உண்மையான உபவாசம். ஏன்னா அங்கே வந்து பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறோம், அதனால் தன்னை தாங்களே தாழ்த்தி எங்களை விடுதலை பண்ணுங்கன்னு கேட்குறோம். ஆனால் இங்கே அப்படின்னா அந்த பாவத்தை கொடுக்குற அந்த பிசாசை ஜெயிக்கக்கூடிய வரத்தையும் வல்லமையும் வாங்குறதுக்கு தான் உபவாசம். நீங்கள் வந்து யோவான் 14ஆம் அதிகாரத்தில் பாருங்கள். யோவான் 14:17, உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால். அப்போ உபவாசம்னா என்ன அப்படின்னா தேவன் நம்மோடு வாசம் பண்ணுறது, அதாவது பரிசுத்த ஆவியா நம்மோடு இருக்கிறது. அப்போ எப்போ இருப்பார் அப்படின்னா அவருடைய கற்பனையை கை கொள்ளும் போது தான். அதான் அதுக்கு முதல் வசனத்தில் பாருங்க, நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார் அப்படிங்கிறார். அப்போ அவருடைய வசனத்தை கை கொள்ளும் போது தான் நம்மளுக்கு வந்து ஆத்மாவில் பரிசுத்தமும் ஜீவனும் உண்டாகும் போது அந்த பரிசுத்த ஆவியாக இருக்கிற அந்த தேவன் நம்மோடு வாசம் பண்ணுவார். அதிலே 14:23 பாருங்க, யோவான் 14:23, ஒருவன் என்னில் அன்பா இருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். அப்போ இங்கே உபவாசம் அப்படிங்கிறது என்னன்னா தேவனோடு வாசம் பண்ணுறது. அப்போ தேவனோடு நம்ம நிலைச்சிருக்கிறது. அப்போ நிலைச்சிருக்கிறதுனா தேவனோடு எப்படி நிலைச்சிருக்க முடியும்னா அவருடைய வசனத்தை, அவர் வாய் திறந்து சொன்ன வசனத்தில் நம்ம அதுக்கு கீழ்ப்படிந்து அதை ஒவ்வொரு நாளும் கை கொள்ளும் போது தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு வாசம் பண்ணுவார். அப்படி வாசம் பண்ணும்போது நமக்கு அந்த பிசாசின் மேலே அதிகாரமும் வல்லமையும் உண்டாகும். அது எதுக்காக அப்படின்னா நம்ம புறப்பட்டு போய் அந்த பிசாசின் கீழே இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுறது. அதாவது அவங்கள அந்த பிசாசை துரத்த, வியாதியை சுஸ்தப்படுத்த, அதுக்காக நம்ம தேவனோடு நம்ம இணைஞ்சிருக்கோம். அந்த தேவ ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். இதுதான் உண்மையான உபவாசம். அதான் அவர் சொல்கிறாரு, நான் மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர்கள் துயரப்படுவார்களா? இப்போ